வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி அவர்களின் பிறந்த நாளுக்கு முன்னிட்டு உங்களுக்கு வந்து சிறிய இது வந்து நோட்டு புத்தகம் பேனா இது கொடுக்கலாம்னு சொல்லி வந்திருக்கோம் நாங்க. அதனால வந்து நோட்டு புத்தகம் இது வந்து வழங்குறதுக்காக சாருடைய அனுமதி பெற்று வந்திருக்கோம். தளபதியுடைய பிறந்த நாளுக்காக இது கொடுக்குறோம். அவ்வளோதான்.
வைக்குமே உன்னை உள்ளத்தில் ஊர் வைக்குமே. ஹே தோழா, முன்னால் வாடா, உன்னால் முடியும். தளபதி தளபதி நீதான் நீதான், அன்பு தலைவா வெற்றி நமக்கே, அழகிய தமிழ் மகன் நீதானே. எல்லா புகழும் ஒருவன் ஒருவனே, நீ நதி போல ஓடிக்கொண்டிரு. எந்த வேர்வைக்கும் வெற்றிகள் வேர்வைக்குமே, உன்னை உள்ளத்தில் ஊர் வைக்குமே.
நாளை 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 என்று இன்றை இழக்காதே, நீ இன்றை இழக்காதே, நீ இன்றை இழக்காதே. இன்றை விதைத்தால் நாளை முளைக்கும், அதை நீ மறக்காதே, நீ அதை நீ மறக்காதே, நீ அதை நீ மறக்காதே. நேற்று நடந்த காயத்தை எண்ணி நியாயத்தை விடலாமா? நியாயம் காயம் அவனே அறிவான், அவனிடம் அதை நீ விட்டுச் செல். ஹே தோழா, முன்னால் வாடா, உன்னால் முடியும்.
தளபதி தளபதி நீதான் நீதான், அன்பு தலைவா வெற்றி நமக்கே. அழகிய தமிழ் மகன் நீதானே. எல்லா புகழும் ஒருவன் ஒருவனுக்கே. நீ நதி போலே ஓடிக்கொண்டிரு. எந்த வேர்வைக்கும் வெற்றிகள் வேர்வைக்குமே, உன்னை உள்ளத்தில் ஊர்வைக்குமே.
மாணவன் மனது வைத்தால் முடியாது என்பது இல்லை.
பேனா, பென்சில், ஸ்வீட் எல்லாம் கொடுத்தது எதுக்காக நகல, நமது தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி விஜய் அவர்களின் பிறந்த நாளுக்காக இந்த நோட்டு புத்தகம், பேனா எல்லாம் வழங்கப்பட்டது. நீங்க அனைவரும் நல்லா படிச்சு டாக்டர், இன்ஜினியர், வக்கீல், நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது மாதிரி அவங்க. தளபதி வந்து இப்ப பாத்தீங்கன்னா டென்த்து டுவெல்த்து நம்ம த- palacode palacode தொகுதி இப்போ தமிழ்நாடு ஃபுல்லாவே கூட்டு போய் அவங்கள வந்து படிச்சு இது இது பண்ணி ஊக்க இது பண்ணி பண்றாரு கல்வி இது. அதனால நீங்களும் படிச்சு பெரியவங்களாகும் போது அந்த இது கிடைக்காம, அதனால நல்லா சிறப்பா ப படிச்சு இது பண்ணுங்க. நன்றி.
ஒருவன் ஒருவனுக்கே. நீ நதி போலே ஓடிக்கொண்டிரு. எந்த வேர்வைக்கும் வெற்றிகள் வேர்வைக்குமே, உன்னை உள்ளத்தில் ஊர்வைக்குமே. ஓ, தோழா, முன்னால் வாடா, உன்னால் முடியும், உன்னால் முடியும். தோழா, முன்னால் வாடா, உன்னால் முடியும்.
தளபதி தளபதி நீதான் நீதான் அன்பு தலைவா, வெற்றி நமக்கே. அழகிய தமிழ் மகன் நீதானே.
மாணவன் மனது வைத்தால்.
இப்ப இந்த ஸ்வீட்டு, நோட்டு, பேனா, பென்சில் இதெல்லாம் கொடுத்தது வந்து எதுக்காக நகல, நமது தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி அவர்களின் பிறந்த நாளுக்காக இந்த நோட்டு, புத்தகம், பேனா எல்லாம் வழங்கப்பட்டது. ஆஹ் மல்லாபுரத்து கிளை கழகத்தின் சார்பாக அனைத்தும் வழங்கப்பட்டது. பச்சையப்பன், சென்றாயன், முன்ராஜ், முரளி, சூரு சுரேஷ், தமிழ் இவங்களுடைய சார்பாக உங்களுக்கு வந்து இந்த நோட்டு புத்தகம் எல்லாம் வழங்கப்பட்டது. மிகவும் சிறப்பாக நல்லா படிச்சு டாக்டர், இன்ஜினியர், வக்கீல், உங்களுக்கு என்ன நினை ஆகும்னு நினைக்கிறீங்களோ அது மாதிரி ஆகிறதுக்காக இது பண்ணுங்க. மேலும் அவங்க அவங்களால முடிஞ்ச உதவிகளை உங்களுக்கு செய்வாங்க.
இமயம் மலையை இடுப்பில் கட்டி இழுத்து வருவாய் தமிழா. உன்னை வெல்வாய் தமிழா, உலகை வெல்வாய் தமிழா. இமயம் மலையை இடுப்பில் கட்டி இழுத்து வருவாய் தமிழா. தங்க வயல்களும் வெள்ளி நதிகளும் தமிழர் நாட்டில் வர வேண்டும். காற்றும் மழையும் தமிழர் சொன்னால் கைகள் கட்டி தொழ வேண்டும். செவ்வாய் கிரகம் வரையில் தமிழர் செல்வாக்கெல்லாம் பெற வேண்டும் வேண்டும். வாயை கட்டி வயிற்றை கட்டி வரியை கட்டுகிறாய். அந்த வரிகள் எங்கே வழிகிறதென்னும் வழிகள் அறிவாயா? பட்டு வேட்டிகள் வாங்கித் தரவே சுதந்திரம் வந்ததடா. ஆனால் கட்டியிருந்த கோவணம் கூட களவு போனதடா. கருப்பு கோழி காணோம் என்று காவல் நிலையம் போன மகள் கற்பை காணோம் காணோம் என்று கதறிக்கொண்டு திரும்புவதோ? ஜனாதிபதியும் ரிக்ஷாக்காரனும் சட்டத்தின் முன் ஒருவரடா. ஊமை ஜனங்கள் உரிமை பற்றி உணரச் செய்வது கடமையடா. தமிழா தமிழா.
உன்னை வெல்வாய் தமிழா, உலகை வெல்வாய் தமிழா, இமய மலையை இடுப்பில் கட்டி இழுத்து வருவாய் தமிழா. தங்க வயல்களும் வெள்ளி நதிகளும் தமிழர் நாட்டில் வர வேண்டும். ஆற்றும் மழையும் தமிழர் சொன்னால் கைகள் கட்டி தொட வேண்டும். செவ்வாய் கிரகம் வரையில் தமிழர் செல்வாக்கெல்லாம் பெற வேண்டும் வேண்டும்.